என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்னு வந்து முன்னாலாம் நம்ம பாக்கியலட்சுமி சீரியலை பற்றி அடிக்கடி கேட்டுட்டு இருப்போம். ஏன்னா பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து இந்த கதை எதுக்கு வந்து இன்னமும் இழுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே ஒரு வழியாக ரெண்டு வாரத்தில் முடிக்கிறோம் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோமோவை போட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஆறு எபிசோடில் கதையே முடிய போகுது. கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க, சுதாகர் தான் வந்து கொலை பண்ணியிருக்காரு, இதை வந்து கொலையை வந்து கோபியோ இனியாவோ இல்லை வந்து பாக்கியாவோ பண்ணலை அப்படிங்கிறது. நமக்கு வந்து இனியா மேலே மட்டும் தான் டவுட் இருக்க மாதிரி ஆரம்பத்துலேருந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து கோபி பழி ஏற்றுக்கிட்டாருனோடனே நம்ம கிளம்பி அங்கே போகணும் அப்படின்னு கிளம்பி சென்னைக்கு வந்துடுறாங்க. எங்கே ம மறைஞ்சிருந்தாங்களோ அங்கேருந்து சென்னைக்கு வர இங்கே அப்படியே சோகமாக அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. ஈஸ்வரி நான் சாப்பிட மாட்டேன், நான் போய் சேர்ந்துடுறேன் போய் சேர்ந்துறேன். இந்த கதையில் அவங்க போய் சேர்ந்துறேன்னு சொல்லியிருக்கிறது மட்டும் வந்து லாஸ்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு எபிசோடில் ஆயிரம் எபிசோடாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் தாத்தா தான் பாவமாக போய் சேர்ந்தார். கிளம்பி இங்கே வந்து எல்லாம் வந்து ஆறுதெல்லாம் பேச, நான் என் பிள்ளையை பார்க்கணும், உடனே ஸ்டேஷனுக்கு போகிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் செல்விக்கும் ஆகாஷுக்கும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த ஒரு விஷயம் தெரியக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா வந்து இந்த இனியா தான் கொலை பண்ணாங்க, அந்த பழி அங்கே போய் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக மறைச்சி மறைச்சி அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் நேராக கிளம்பி ஸ்டேஷனுக்கு இனியாவையும் இவங்களையும் கூட்டு போகாமல் ஈஸ்வரியும் கூட்டு போகாமல் பாக்கியா, செழியன், எழில் மூணு பேர் மட்டும் போகிறாங்க. மருமகள்களை காமிக்கவே இல்லை. அது எப்படி மருமகள்லாம் அப்படியே வந்து எங்கேயோ அம்போன்னு விட்டுருவாங்களா? இவங்களுக்காச்சும் ஒரு இது இருக்குது, அமிர்தா எங்கே அப்படிங்கிறதுலாம் கேள்வி இருக்குது. சும்மா கடைசியில் இவங்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னு விட்டு கடைசி எபிசோடு மட்டும் கூப்பிட்டுக்கலான்னு கதையை கொண்டு போகிறாங்க. எப்படி இருந்த கதை இவன் இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி தான் இருக்குது. முடிவு நெருங்கிடுச்சு அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஒட்டுதலே இல்லாமல் கதை போயிட்டு இருக்கு. ஸோ நேராக கிளம்பி கோபியை போய் பார்த்தா அவர் திருஷ்யம் படத்து பிளான் மாதிரி பிளான்லாம் போடுறாரு. அவர் அடித்ததை பார்த்து எல்லாம் பொங்கி எழுறாங்க. எழில் பொங்கி எழுந்தாலும் எல்லாம் அமைதியாக இருங்கிறாங்க. அவர் வந்து கொலைக்கு ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் எல்லாம் ஊருக்கு போயிட்டேன்னு சொல்லுங்கள், நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லுங்கள், இப்போதைக்கு நம்ம வீட்டு பிள்ளை தான் முக்கியம், நீங்கள் இதை மட்டும் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன், அந்த கல்யாணத்தை அவளுக்கு பண்ணி வச்சதுக்கான தண்டனையாக நான் அதை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஒரு பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் இல்லை இல்லை வேணாம் வேணான்னு சொன்னாலும் ஈஸ்வரிலாம் நான் அப்படி சொல்லவே மாட்டேன், என் புள்ள தான் எனக்கு முக்கியம், என் வாயில வார்த்தை வராதுன்னு சொன்னாலும் போலீஸ் வந்து நிற்கும் பொழுது இனியாவை வந்து அவங்க பேசுகிற துணியில் மிரட்டுற மாதிரி பேசுறதுல ஈஸ்வரியே வந்து நாங்கள் முந்தன நாளே வந்து ஊருக்கு இவங்கெல்லாம் போயிட்டாங்க, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம் இங்கே, இவ வந்து கொலையெல்லாம் பண்ணலை, சின்ன பொண்ணு அப்படின்னா வந்து பேசி சமாளித்து தான் பேத்தியை காப்பாற்றுறதுக்கு எல்லாத்தையும் பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து போலீஸ் நம்பாட்டியும் போலீஸ் நாங்கள் ஃபுல்லாக தீர விசாரிப்போம்னு சொல்லும் பொழுதே இப்போ அடுத்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வருது. இப்போ தான் ஆகாஷுக்கு எல்லா உண்மையும் தெரியுங்கிறத இனியா சொல்கிறாங்க. ஸோ இனியா ஆகாஷை கடைசியில் சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பழனிசாமிகிட்ட ஃபோன் பண்ணி பாக்கியா பேசினதாக சொல்கிறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏதோ இவங்க கடை வாசல்ல எடுத்த மாதிரி கரெக்டாக இருக்காதுல என்ன இருக்குன்னா வந்து முதல்ல சுதாகரும் அவருடைய பிஏவும் உள்ளே போயிட்டு வெளில வராங்க, பதட்டமாக வெளில வராங்க. அப்போவே ஏதோ வந்து அவருக்கு ஏதோ மயக்க மருந்தை கொடுத்தாங்க போல நிதிஷுக்கு. அப்புறம் பக்கத்துலேயே காரை நிப்ப அங்கேயே வச்சு ஃபோன் பண்ணி இப்போ இனியாவை வர வச்சுட்டு பக்கத்துலேயே காரை வச்சிருக்காரு அவர். ஸோ இனியா உள்ளே போயிட்டு வர்றது, பாக்கியா உள்ளே போயிட்டு வரதெல்லாம் அவர் பார்த்துட்டு தான் இருந்திருக்காரு. அப்புறம் நடு நடுவில் வேற உள்ளே போயிட்டு போயிட்டு வேற வந்திருக்காரு. ஸோ இத்தனை தடவை உள்ளே போயிட்டு போயிட்டு வந்த பொழுது இவர் தான் கொலை பண்ணிட்டாரு, ஏதோ விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஆகாஷ் தான் வந்து சொல்றாரு. உடனே அவங்க இப்போ எல்லாரும் யோசிச்சு அப்போ இந்த சுதாகர் என்ன பண்ணாரு ஏது பண்ணாருன்னு கண்டுபிடிக்கிறதும் அவர் மேலே தான் வந்து கொலைப்பழி இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு ஆதாரத்தோட நிரூபித்து கோபியை வெளில கூட்டு வந்து இந்த சீரியலை சுபம் அப்படின்னு போட்டு முடிக்க போகிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியல் முடிய போகுதுங்கிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலில் இதுக்கப்புறமா வந்து இடம் பொருளில் ஃபுல் லாங் ஃபார்ம் வீடியோஸ், இந்த மாதிரி பெரிய வீடியோஸ் வரும். ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து Idam Porul நவுங்கிற சேனலில் போட போகிறோம். அதை பற்றி நீங்கள் இப்போ உங்களுக்கு தோன்ற ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.